நடிப்பு அரக்கன்னு Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற நடிப்பு கிறுக்கனோட அட்டூழியம் ரொம்பவே அதிகமாகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இன்னைக்கு இறங்குன ரெண்டாவது promo லையுமே நடிப்பு கிறுக்கனை தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த திவாகரை பொறுத்தளவுல சபரி ரொம்பவே டார்ச்சர் பண்றாருங்க. இவ்வளவு நாள் சபரி எவ்வளவு அமைதியான பையனா, நல்ல பையனா Bigg Boss வீட்டுக்குள்ள வலம் வந்துகிட்டு இருந்தாரு. அவரோட இன்னொரு முகத்தை காட்ட வைக்கிறதுக்காகவே திவாகர் பல வேலைகளை பண்ணிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு இரிட்டேட் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். அப்படி இந்த ரெண்டாவது promo ல என்ன காட்டியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த சீசனை பொறுத்தளவு போட்டியாளர்களோட தேர்வு ரொம்பவே ஒஸ்ட் அப்படிங்கறத நம்ம தொடர்ந்து பதிவு பண்ணிட்டே தான் இருக்கிறோம். வெளியே இருக்கிற ஒட்டுமொத்த குப்பைகளையும் ஒன்னா பிறக்கி Bigg Boss வீட்டுக்குள்ள போட்டிருக்காங்க. லைவ் ஸ்ட்ரீம்லாம் பார்க்கவே முடியாது. கச்ச புச்ச கச்ச புச்சான்னு சவுண்ட் மட்டும் தான் கேட்டுக்கிட்டு இருக்கே தவிர நமக்கு தலைவலி தான் வரும். ஏதாவது உருப்படியா கண்டென்ட் இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா உருப்படியா எதுவுமே இருக்காது. ஒண்ணு இப்ப ஆறு கத்திக்கிட்டு இருப்பாங்க, இல்லைன்னா திவாகர் ஒரு சைடு கத்திக்கிட்டு இருப்பாரு. இவங்கள யாராவது ஒரு ஆள் கத்திக்கிட்டு இருக்கும்போது ஒட்டுமொத்த அன்பு கேங்கும் ஒன்னா உட்காந்து இவங்களுக்கு எதிராக கத்திக்கிட்டு இருக்கும். இதுதான் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. இந்த promo வை பொறுத்தளவுல திவாகர் வந்து Bigg Boss கிட்டே கம்ப்ளைண்ட் சொல்றாரு. சார், என்ன பொறுத்தளவுல சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறதுக்கு எனக்கு உடன்பாடு இல்ல சார். இந்த சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே அவங்களுக்குள்ளேயே ஓட்டு போட்டுக்கிட்டு ஒரு குரூப்பிசம் பண்றாங்க. சாப்பாடு விஷயத்துல இருந்து எல்லா விஷயத்திலையுமே சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப சீப்பா நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற வார்த்தையை இந்த இடத்துல திவாகர் பதிவு பண்றாரு. இதை கேட்ட உடனே சபரிக்கு கோவம் வந்துருது. என்ன சீப்பா அப்படிங்கிற வார்த்தைலாம் பயன்படுத்துற, உன்னோட சாப்பாடு விஷயத்துல நாங்க அப்படி என்ன சீப்பா நடந்துக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சபரி ரொம்பவே கோவமா ஆக்ரோஷமா கத்துறாரு. சரி, இவங்க ரெண்டு பேருமே அடிச்சுக்கிடுவானுங்க போல அப்படின்னு இருக்கிற சூழல்ல பிரவீன் ராஜ பொறுத்தவரை இந்த பிரச்சனையை சால்வ் பண்றதுக்காக நடுவுல வராரு. அந்த இடத்துலயும் சபரி வந்து லே நீ தள்ளி போடா அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ரூடா கத்துறாரு. என்ன சபரி, இவ்வளவு நாள் எவ்வளவு அன்பான அறிவான பண்பான பொறுமையான ஆளா உன்னை காட்டிக்கிட்ட, இப்ப எப்படிடா உன்னோட உண்மையான முகம்லாம் வெளியே வருதுடா, கொஞ்சம் அடி கொஞ்சம் காம் டவுன் ஆகு அப்படிங்கிற மாதிரி தான் சபரியோட ஓவர் ஆக்ஷனை பார்க்கும்போது இருந்துச்சு. ஆமாங்க, என்னமோ அவர் சீரியல் அடிக்க பாயிற மாதிரி தான் இந்த இடத்துல அடிக்க பாயிறாரு. இருந்தாலும் திவாகரை பொறுத்தவரை ஆமாப்பா நீங்க குரூப்பிசம் தான் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. உடனே FJ, அதாவது இந்த சீசனோட பொறுக்கி எழுந்து வர்றாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நாங்க என்ன அப்படி குரூப்பிசம் பண்ணிட்டோம், உனக்கு பிடிக்கல அப்படின்னா Bigg Boss வீட்டுக்கு போ அப்படிங்கிற மாதிரி திவாகரை பார்த்து சொல்றாரு. உடனே திவாகர் வந்து இல்ல நீ யாரா சொல்றதுக்கு, நீ என்ன இந்த வீட்டோட முதலாளியா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாரு. இத்தோட இந்த promo வை முடிச்சுக்காங்க. அதாவது திவாகர் உண்மையாவே இந்த சீசனை பொறுத்தவரை FJ இந்த வீட்டோட முதலாளி மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்காரு. அவன் இவ்வளவு நாள் பண்ண எந்த பொறுக்கித்தனத்தையுமே VijaySethupathi வீக்கெண்ட் எபிசோட்ல கேள்வியே கேட்கல. அவனை மட்டும் இல்ல, Kani பண்ண தில்லாலங்கடி வேலைகள் எதையுமே VijaySethupathi கேட்கல. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா திவாகர் பண்ண எந்த விஷயமுமே கேட்கலையே. திவாகர் பொறுத்தளவுல பல இடங்கள்ல வினோத்தை இழிவுபடுத்துறாரு, ஜாதி வெறியில பேசுற மாதிரி பேசுறாரு. இதுக்கு எதிராக VijaySethupathi ஏதாவது கேள்வி கேட்டாரா? கேள்வி கேட்கவே இல்லை. அந்த வகையில இந்த வாரமும் கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. என்னதான் இருந்தாலும் திவாகர் இப்படி பிரச்சனை பண்ணும்போது உண்மையாவே சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிற எல்லாருமே ஓரணியா குரூப்பிசம் தான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கறது மட்டும் வெளியே வருது. அதுதான் நிதர்சனமான உண்மை. நேத்து ராத்திரியே Kani, சபரி, FJ, ரம்யா இவங்க எல்லாருமே உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. என்னெல்லாம் டாஸ்க் வந்துச்சு அப்படின்னா எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்கணும் அப்படிங்கறதெல்லாம் நம்ம பார்க்க கூடாது, நம்ம ஜெயிச்சே ஆகணும். அதுக்காக FJ, சபரி இவங்கள தான் நம்ம டாஸ்க்கு அனுப்பணும் அப்படிங்கிற முடிவெல்லாம் எடுத்திருந்தாங்க. அதன் அடிப்படையில யார் விளையாட போறாங்க அப்படிங்கிற முடிவு எடுத்ததுனால வர்ற பிரச்சனை மாதிரி தான் நமக்கு தெரியுது.
என்னதான் இருந்தாலும் இந்த பிரச்சனையை பொறுத்தளவுல சபரியோட உண்மையான முகங்கள் வெளிவருது. எப்பவும் போலவே திவாகரை பொறுத்தளவுல நான் எல்லா இடத்துலயுமே கேமராவில் இருக்கணும்பா, டாஸ்க் விளையாட போனாதான் நான் வெளியே தெரிவேன் அப்படிங்கிற அளவுக்கு அவர் வாண்டடா ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ண மாதிரி இருக்குது. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த சீசனை பத்தியும் இந்த சீசன் போட்டியாளர்களை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதே மாதிரியே சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல குரூப்பிசம் இருக்குதா இல்லையா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.